Bigg பாஸோட 28வது நாள் ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு வந்து, அதாவது நேற்றே வச்சிங்களேன், அது எப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள். நம்ம பிக் பாஸை பார்த்துட்டு தூங்கலாம்னு நினைக்கும் பொழுது ஒரு பேர் அதிர்ச்சி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி வந்து கலையரசனை அமைச்சுது. இதுக்கும் மேலே ஒரு வைல்டு கார்டு என்ட்ரின்னு சொன்னாங்க. அந்த Wild Card ENTRY லேட்டராக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தா விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, வாங்க உள்ளே போகலாம் bigg boss அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் வந்து சுபிக்ஷா ஒருத்தருமே, அண்ணா எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி பர்த்டே அண்ணா, ஒரு தடவை ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க அண்ணா. உடனே விஜய் சேதுபதி என்ன சொல்லப்பல, வாழ்த்துக்கள் சுபிக்ஷாவோட அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாப்புல. சரி, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லுவாருன்னு பார்த்தா, அட்டென்ஷன் தலை அவர்கள் பிரவீன்குமார் அவர்கள் எப்படி வந்து இந்த வாரத்தை ஓட்டினாரு, மிலிட்ரி ஆர்மி கேம்ப் மாதிரி போச்சா இல்லை எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரையாக கூப்பிட்டு கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஐயோ என்ன இவர் இப்படி ஒரு இதுவாக இருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு ஆளா, இப்படி ஒரு ஆர்மி கேம்பை நடத்துகிறாரு, ஸ்கூல் மாதிரி நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாருலாம் சொல்ல கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து ஒரு வேறு இரிட்டேட்டிங் கேம்ப்புன்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. பாரு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஃபன் அண்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரஃப் அண்ட் டஃப்ன்ற மாதிரி ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து விஜய் சேதுபதி என்ன பண்ண, கம்ரு வந்து எழுப்பி, கம்ரு நீங்கள் ரொம்ப அலட்டிக்காதீங்க, ரொம்ப போதும் விட்டுருங்க, உக்காருங்க உக்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாப்புல. எல்லாரும் ஒரு ஒருத்தராக வந்து தலையை பற்றி, அதாவது பிரவீனை பற்றி சொல்லி முடிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து இது ஒரு மிலிட்ரி கேம்பா ஒரு சுவாரஸ்யமாக இல்லை, நான் 4 தான் ரேட்டிங் கொடுப்பேன், நான் 6 தான் ரேட்டிங் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முடித்தாங்க. வினோத் என்ன சொல்கிறாப்புல, எனக்கு வண்டி துப்பாக்கி இருந்துச்சுன்னா வந்து முட்டி கீழே சுட்டிருப்பேன்ற மாதிரிலாம் சொல்கிறாப்புல. அதே நேரத்தில் விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாரு வினோத் கிட்ட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஃபைட் பண்ணாதீங்க, உங்களுக்காக ஆடுங்க, உங்கள் கேமு ஆடுங்கன்ற மாதிரி சொல்கிறாப்புல. நம்மளும் சொல்கிறோம் உங்களுக்காக ஆடுங்கய்யா ஆடுங்கய்யான்னு, யாராச்சும் உங்களுக்காக ஆடுறீங்களா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதை இவங்க வந்து தவறாமல் திரும்ப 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 நான் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன், இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன்னு தான் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதை தான் விஜய் சேதுபதி அவர்களும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காகலாம் ஆடாதீங்க, உங்களுக்காக ஆடுங்க வினோத் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாப்புல. அதே மாதிரி விஜய் சேதுபதி வந்து திவாகர்கிட்ட கேட்கும்போது திவாகர் என்ன சொல்ல போகிற, பிரவீன் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்கினாப்புல, நான் வந்து நார்மலாக அவர் ஏஜ் கேட்டேன், நான் என்னோட 88 டேட் ஆஃப் பர்த் சொன்னேன், அவர் 92னாரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் என்ன பண்ணிட்டாப்புல, என்னை என் ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசுகிறீங்க, என் வீட்டில் இருக்கவங்க தப்பாக பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாப்ப. நல்ல வேளை சார் கூட வந்து வியானா இருந்தாங்க, இல்லைன்னா என்ன ஒரு வழி ஆயிட்டிருப்பாரு அப்படி பேசினார் அவர் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பிரவீனை கூப்பிட்டு விஜய் சேதுபதி கேட்குற, என்னப்பா என்ன ஆச்சுன்னா, ஆமாங்க சார் நான் கொஞ்சம் ஏஜ் கேட்டால் எனக்கு வந்து வேறு மாதிரி மைண்டு போயிடுச்சு, நான் வேறு மாதிரி பண்ணிட்டேன், தப்பு தான் சார். இவ்வளோ வியாக்கானம் பேசுகிற பிரவீன் அவர்களே, இதை நீ அங்கேயே பேசிருக்கணும், தப்பு உங்கள் மேலே வச்சுக்கின்னு தப்பு அவங்களது மாதிரி பேசுறீங்களே பிரவீன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாப்புல. இவர் என்ன சொல்கிறாரு, ஏஜ் கேப்பை வந்து எனக்கு திடீர்னு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆச்சு, அதை வச்சு இவர் பேசுகிறாரா அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு, அதனால் அப்படி பேசினேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. விஜய் சேதுபதி நாங்கள் யாரும் சொல்ல, நீ தான் அந்த மாதிரி சொல்லின்னு இருக்கன்ற மாதிரி கலாய்ச்சி விட்ருக்காப்புல. பிரவீன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு ஆர்மி கேம்ப் மாதிரி ஸ்கூல் மாதிரி நடத்திருக்கிறாரு. இதே மாதிரி தான் வந்து எல்லாருமே வந்து நீங்கள் தலை பொசிஷன் வரும்போது எப்படி நடந்துப்பீங்க, நடந்துக்கணுன்றது ஒரு பாடம் எல்லாருக்கும் வரும், அப்போ நீங்கள் எப்படி நடந்துப்பீங்கன்றதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லி வச்சிருக்கிறாப்புல. இது நடுவில் வந்து துஷார் அண்டு அரோரா வந்து நம்ம ஒன்றாவே இருந்திருக்கக்கூடாது, நம்ம பேசியே இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. கடைசியாக அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி நம்ம கும்பலாக இருக்கும்போது பேசிக்கலாம், ஆனால் நம்ம தனியாக உட்காந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்பா பார்த்தா ஒரு பிரேக்கை விட்டு வந்தால் Wild Card ENTRY வாங்க பிரஜன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வரா போல பிரஜன் விஜய் டிவியில் வந்து பழைய நாடகத்தில் நடித்தவர், விஜய் சேதுபதிக்கே ஃப்ரெண்டாக இருந்த பிரஜன் வந்து வந்திருக்கிறாப்புல. வா மச்சான் வா மச்சின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. சரி ஓகே பிரஜன் தான் வந்திருக்காரான்னு பார்த்தா வாங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் அவர்களே கூட வச்சார் விஜய் சேதுபதி. முதன் முதலாக கணவனும் மனைவியும் கலந்துக்கிற ப்ரோக்ராம் வந்து இந்த விஜய் டிவியில் நடக்கிற bigg boss தான் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்களும் பிரஜன் அவர்களும் சொல்கிறாப்புல. விஜய் சேதுபதி எனக்கு வந்து அட்டகத்தி தினேஷ் தெரியும், இவரு தெரியும், அது தெரியும், சரி சரிப்பா அதெல்லாம் கூட இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நான் வந்து உள்ளே நீ போயிட்டேன்னா நான் உன்னை வேறு மாதிரி பேசுவேன், நீ பர்சனலாக ஹேர்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன்கிட்டையும் அந்த சாண்ட்ரா கிட்டையும் சொல்லி விஜய் சேதுபதி உள்ளே அமுச்சு விட்டாப்புல. உள்ளே போன சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து கீழே கீழே கீழ்க்கிறாங்க. நான் கீழ்ச்சிடும் கீழ்ச்சின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. உள்ளே போகலாம் பெனாயில் ஊற்றி கழுவணும். அதுக்கேற்ற மாதிரி உள்ளே போனோன்னுமே வந்து முதல் ஷாக்கே பாருக்கு தான். அதுக்கப்புறம் வந்து அரோராக்கு எடாகுடமாக நோஸ்கட்டு, ரொம்ப மூஞ்சி தாங்கலை, பாரு மூஞ்சிலாம் வெந்து போய் கிடக்குது. ஐயோ பாரு எல்லாம் உடுக்கே விடு பேசுகிற மாதிரி இருந்துச்சா அப்படின்ற மாதிரி கேட்குது. சரி ஓகே பாரு இப்படி பண்ணிட்டியா. அரோரா வந்து ஐயோ நான் அப்படி இல்லை இப்படி இல்லை, அப்படிதான் நீ இன்னும் கேமே ஆடலை, நீங்கள் இப்படி பண்ணல நான் அப்படி பண்ணல. ஸோ சாண்ட்ராவும் பிரச்சனை வந்து கீழே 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 கடைசியாக துஷாரா மட்டும்தான் வந்து நான் ஒன்றும் பண்ணல ஒத்துக்குன்னு பேப்பரை கிழிச்சு உள்ளே போட்டாப்புல. இதுக்கப்புறம் யாராவது வருவாங்கன்னு பார்த்தா ஆமாம் வைல்டு கார்டில் இன்னும் 2 பேர் இருக்காங்க, நான் 2 பேரையும் அமுச்சுட்டு தான் நான் கிளம்புவேன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாப்புல, திவ்யா கணேஷ்னு ஒருத்தவங்க அமுச்சு விட்றாப்புல. அவங்க ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் தான். இதெல்லாம் எனக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பார்கவ்னு சொல்லிட்டு அவரையும் அமுச்சு விட்றாப்புல. பார்கவும் திவ்யா கணேஷும் உள்ளே வந்து சேர்றாங்க. உள்ளே வந்து சேர்ந்தோடனே அவங்க ஒரு பேச்சை போடுறாங்க. diwakar நீ சரியில்லை, நீ கேட்க மாட்ற கொல்ல மாட்றேன்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விட்டுனுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து எல்லாருமே வந்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னாச்சு, ஆல்ரெடி உள்ள பிரஜனும் சாண்ட்ரா வந்துட்டாங்க. இப்போ இவங்க 2 பேரும் என்ட்ரி, இந்த 4 பேருக்கும் வந்து நாங்கள்லாம் பாட்டு பாடி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வினோத் என்ன பண்ணுறாப்புல, அந்த திவ்யா கணேஷ் கூப்பிட்டு நான் உனக்கு பாட்டு பாடுறேன், உங்களை பாராட்டி வாழ்த்துக்கள் பண்ணுறான் அந்த மாதிரி ஒரு பாட்டை வந்து பாடினாப்புல. அந்த பாட்டில் ஃபுல்லாக வந்து இவர் கலாய்க்க கூட இருக்க பிரவீன எஃப்ஜேவும் கைத்தட்ட ஒரே காமெடியாக இருந்தது. இவங்க பண்ணுற காமெடி வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குதுன்ற கண்டுபிடிச்ச திவ்யா கணேஷ் வந்து, வினோத் அண்ணா நீங்கள் எதுக்கு என்னை கூப்பிட்டு வந்தீங்க, இங்கே வந்துட்டு எடாகுடமாக பாடுறீங்க, நீங்கள் பாடுறது நல்ல விதமாக இல்லை, நீங்கள் ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுறீங்க அந்த மாதிரி சொல்லியிருக்க முடிச்சாப்புல. இன்னொரு விஷயம் நடந்தது என்ன அப்படின்னா வந்து வியானா கிட்ட பார்கவ் ஒன்று சொல்ல, வியானா வந்து நீ எதுவுமே பார்க்காமலாம் வந்து என்கிட்ட பேசாதீங்க, நான்லாம் அப்படி ஒன்றும் அழவெல்லாம் செய்யலை, இல்லை இல்லை அழுவுதுன்னு அழுவுது இல்லை, நீங்கள் அழவே இல்லை, நீங்கள்லாம் பார்க்காத பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணிட்டாங்க. அதே நேரத்தில் வந்து திவ்யா கணேஷ் diwakar என்ன பண்ணிட்டா போல, சும்மா வந்து என்னத்தையாவது பேசின்னு இருக்கக்கூடாது அப்படின்ட்டாப்புல. உடனே திவ்யா கணேஷ் விட்ற மாதிரி இல்லை. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஒருத்தரை பேசவே விடாத நீ பேசின்னு இருக்க, நாங்கள் எங்கள் ஒப்பீனியன் சொல்லும் போது தான் நீ பேசுவ, இந்த மாதிரி தான் நீ ஆடின்னு இருக்க diwakar அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க, என்னன்னா bigg boss டாஸ்க் கொடுத்துருக்க, என்ன டாஸ்க்னா வந்து ஒஸ்ட்டு பிளேயரு, ஒருத்தர் இல்லாத பிளேயரை 2 பேரும் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு 2 பேருக்கும் சொல்லியிருக்கிறாப்புல. இவங்க என்ன பண்ணுறாங்க, diwakar, சுபிக்ஷா, விக்ரம், அரோரா இந்த 4 பேரும் ஒர்த்தே இல்லை சொல்லிட்டு 2 பேரும் செலக்ட் பண்ணிட்டாங்க. bigg boss போல இது ஒர்த்து இல்லாத பிளேயராக வந்து இதுக்கப்புறம் நீங்கள் கார்டன்லேயே தூங்குங்க, உங்களுக்கு இதான் உங்களுக்கு வேலை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாப்புல. அவ்வளோதான் சபை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு bigg boss சொன்னார். சொன்ன உடனே வந்து எல்லாரும் ஓ ஊன்னு கத்தின்னு போயிட்டு தான் நான் சொன்ன அந்த பாட்டு சம்பவம். இந்த பாட்டு சம்பவத்தில் காண்டான திவ்யா கணேஷ் அப்படியே போவேன். இந்த வாரம் சனி ஞாயிறு நடந்த விஷயத்த வந்து இந்த மாதிரி திவ்யா கணேஷுக்கு அது ஒரு மாதிரி வெறுப்பாய் போகிற மாதிரி முடிச்சு விட்றாங்க. வைல்டு கார்டு என்ட்ரியில் வந்த பிரஜன் அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் திவ்யா கணேஷும் பார்கவும் வந்து என்னத்தை தான் பார்த்துட்டு என்னத்தை தான் பண்ண போகிறாங்கன்றத இந்த வாரம் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அதே மாதிரி விஜய் சேதுபதி என்ன சொன்னார், வைல்டு கார்டு என்ட்ரியில் உள்ளே போன இந்த 4 பேரும் வந்து பண்ணுறதால பத்திக்கிட்டு எரிதா இல்லை என்ன மாதிரி ஃபினாயில் ஊற்றி கழுவுறாங்களா என்ன மாதிரி ஆக போகுதுன்றத நம்மளும் பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறா போல. அதோட வந்து இந்த வாரம் bigg boss இது ஓவர்.